ஏண்டா நீங்க கல்விக்கு காசு கொடுக்காம இருக்கிறதுக்காக என்ன பில்டப் கொடுக்குறீங்கடா? காசு கேட்டா மொழியை கத்துக்கணுமா, 3 மொழியை கத்துக்கணுமா, ஹிந்தி கம்பல்சரி இல்லையா? ஐயோ ஐயோ, என்னென்ன காரணம் வருது தெரியுமாங்க? அந்த மதுமதி அக்கா சொல்லுது, பானிபூரி பானிபூரி கிடைக்காது. அந்த இன்னொரு அந்த ஐஷாவா அந்த ரேசர் அந்த அம்மா சொல்லுது, நாங்க போனா அட்டாக் பண்ணுவாங்க, அப்போ நம்ம கெஞ்சி கேட்கலாமே, அண்ணா அண்ணா விட்டுருங்கண்ணா, எங்களை அட்டாக் பண்ணாதீங்கண்ணாங்குது. இங்க முருகன், ஏய் மினிஸ்டராயா நீ? அந்த மினிஸ்டர் சொல்றாப்படி நம்ம வெளியே போனா அவன் திட்டுனாலும் நம்மளுக்கு தெரியாது. திட்டுனா எதுக்கு தெரியணும்? அவன் சிரிச்சுட்டே திட்டிட்டு போயிடுவான். ஏன் அப்புறம் என்ன பண்ணுவியா நீ? வெளியூருக்கு போயிட்ட மூட்டு வர வேண்டியதானே. அட பாவிங்களா. ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னா அண்ணாமலை அந்த சேட்டுக்குட்டி என்ன சொல்லுதுன்னா, ஐயோ பஜ்ஜி 2 ஒக்குபோ பொக்குபோ துக்போ ஒட்டி ஒக்குத்திக்கு. டேய் பிச்சைக்கார பயலே, எந்த கடைக்கு போனாலும் டீ இப்படி காமிச்சா 2 இல்லை 3 குடியான்னா கொடுக்குறான், எவ்வளோனா எவ்வளோன்னு சொல்கிறான், பேடிஎம் பண்ணிட்டு ஜிபே பண்ணிட்டு வரேன். அதில் என்னடா இருக்கு? ஐயோ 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 ஐயோ, சாப்பிடணும்னா சாப்பிடணும்னா வெளியூர் போனா ஏன் சாப்பிடாம இருப்பாங்க? ஏண்டா மார்வாடிங்க ஊர் ஃபுல்லா இருக்கான், ஜஹானா ஜாய காடி வஹான் ஜாய மார்வாடி. இன்னைக்கு கூட 50-60 வருஷம் ஆச்சு மார்வாடிங்க இங்க வந்து, அப்ப கூட ஒழுங்கா தமிழ் பேச தெரியாம இருக்கு. இங்க பாரு நான் இருக்கேன்ல, ஒழுங்கா தமிழ் பேச தெரியாம உங்களை எல்லாத்தையும் ஆட்டிட்டு இருக்கேன்ல பிடிச்சி. ஏன்டா இப்படி தொல்லை பண்றீங்க? ஐயய்ய கொடுமைடா நீங்கெல்லாம், ரொம்ப கொடுமையா இல்லையா இதெல்லாம்? இந்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ராஜ்ய பாஷா அமித்ஷா சொல்றாரு, ராஜ்ய பாஷா ஒரு கமிட்டி இருக்கு, 30 எம்பிஸ் இருக்காங்க, 20 லோக்சபால இருந்து 10 ராஜ்யசபால இருந்து. அந்த கமிட்டிக்கு தலைவர் அமித்ஷா, போன 5 வருஷமும் இருந்தாரு, இப்பவும் இருக்காரு. எவ்வளவு ஃபண்ட், ஆயிரக்கணக்கான கோடி அந்த ஃபண்ட் ஒதுக்கப்பட்டது. அப்போ ஹிந்தியும் தமிழுக்கும் ஒட்டுக்கா ஒரே லெவல் நீங்க கொடுத்துட்டீங்களா? இப்படி 30 எம்பி இருக்கிற ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிட்டீங்களா தமிழுக்கு? என்னடா கதை பேசிட்டு இருக்கீங்க? நல்லா தெரிஞ்சுக்கோ, அமித்ஷா தெளிவா சொல்லிட்டாரு, எக்ஸாம்ஸ் ஹிந்தியில வைக்கப்படணுங்கிறாரு. அப்ப எக்ஸாம்ஸ் ஹிந்தி வைக்கப்படணும்னா உன் தாய்மொழி ஹிந்தி நீ எழுதிடுவ, நான் ஹிந்தி எனக்கு கத்துக்க வச்சுட்டு நான் எப்படி எழுதுறதுங்க தமிழ்நாட்டுல உட்காந்துட்டு? திருந்துக்கோங்கடா டேய் சங்கி பசங்களா, திருந்துக்கோங்கடா. சும்மா திசையை திருப்பிட்டு இருக்காதீங்க. எது இருந்தாலும் கலவரம் பண்ணணும், திசையை திருப்பணும், நாடை விற்கணும். ரிலையன்ஸ்க்கு வித்தது கண்டுக்க மாட்டேன், அடானிக்கு வித்தது கண்டுக்க மாட்டேன். முதல்ல ஸ்கேம் ஆனா ஸ்கேம் அட்டென்ஷன்ல இருக்கும். இப்போல்லாம் பல ஆயிரம் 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 கோடி ஸ்கேம் பண்ணிட்டு ஓடி போயிடுறீங்க. டக்குன்ட்டு ஒரு மத விஷயம் எடுத்துட்டு வந்துருவீங்க, டக்குன்ட்டு ஒரு கலாச்சார விஷயம் எடுத்துட்டு வருவீங்க. இப்ப மொழி விஷயத்தை ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த பேக்காடா நாங்கெல்லாம்.
சரி, இந்த video sponsored by Cock Forest Products. Order கொடுங்க. நன்றி.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன். ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.